Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லட்சக்கணக்கில் நிகர வருமானம் பெறுபவர்களுக்கு சிக்கல். இருபது வீதம் பொருட்கள் மற்றும் சேவை கட்டண குறைப்பு, மின் கட்டண திருத்தம். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. மக்களே அவதானம், அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் குறித்து சிவப்பு எச்சரிக்கை. யாழிலிருந்து சென்ற அரச பேருந்து மீது தாக்குதல். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. இருபத்தி இரண்டாவது அரசமைப்பு திருத்த சட்டம் மூலம் சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு எச்சரிக்கை. இலங்கையில் அடிக்கடி நில அதிர்வு ஏற்படுவதற்கான காரணம் துறைசார் பேராசிரியர் விளக்கம். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், உடனடியாக பறந்த உத்தரவு. தென்னிலங்கையில் பயங்கரம், வீட்டின் முன் சுட்டுக் கொல்லப்பட்ட கிரிக்கெட் வீரர். தொடர்பான விரிவான செய்திகள். புதிய வரிகளை விதிக்கும் முன்னர் வரி ஏய்ப்பு செய்த மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட வரிகளை அறவிடுவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கமைய தற்போதைய சட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டு இவ்வாறு வரி ஏய்ப்பு செய்பவர்களிடம் இருந்து வரியை வசூலிக்கும் தனித்துவமான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏதேனும் ஒரு வழியில் வரி செலுத்துவதில் சிரமம் இருந்தால் அது குறித்து மேல்முறையீடு செய்யவும் நீதிமன்றத்தை நாடவும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிமை உண்டு. அவ்வாறு சிலரின் நீதிமன்ற நடவடிக்கைகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருவதால் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைவதற்குள் அவர்கள் இறந்தும் விடுகின்றனர். மேலும் மாதம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் நிகர வருமானம் உள்ளவர் மட்டுமே வரி செலுத்த வேண்டும் என்றும் வேறு இடத்தில் வரி செலுத்தியிருந்தால் மீண்டும் வரி செலுத்த வேண்டியதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து பிராந்திய அலுவலகத்திற்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்குமாறும் வரி ஏய்ப்பு செய்பவர்களை பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதுள்ள சட்டங்களை தகவல் தொழில்நுட்பத்துடன் புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்தத்தின் ஊடாக அதிகரித்துள்ள பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணங்களை இருபது சதவீதத்தினால் குறைக்க முடியும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் தொன்னூறு அலகுகளை விடவும் குறைவாக பாவனை செய்யும் போது பொதுமக்களுக்கே மின் கட்டண குறைப்பு சலுகைகள் அதிகமாக கிடைக்கும் என்றும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிபர் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மின் கட்டணம் அதிகரிக்கும் தினத்தன்று அதிகரிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணத்தை அது குறைக்கப்படும் தினத்திலிருந்து குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் வர்த்தகர்களிடம் கோரியுள்ளார். மின்சாரம் மற்றும் எரிபொருட்களின் விலைகளை பாரிய அளவில் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இருப்பினும் பொருட்கள் மற்றும் சேவை கட்டண குறைப்பின் பலன் இன்னும் நுகர்வோரை சென்றடையவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மாதங்களில் மின் கட்டணத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய கடந்த மார்ச் மாதம் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களின் பின்னர் ஏப்ரல் மாதத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாமல் ஜூலை மாதம் மின் கட்டண திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மூன்று ஆண்டுகளில் மின் கட்டணம் மேலும் குறைவடையும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்று கொண்டிருந்த அதிசொகுசு பேருந்தும் மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. குருநாகல் மேல்சிறிபுர பகுதியில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்த நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மேல்சிறிபுர போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிவித்தலை விடுத்துள்ளது. அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாம் முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்று கொண்டிருந்த மதுபான போத்தலால் அரசு பேருந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் பயணியொருவர் காயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து மீதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் வைத்து தனியார் பேருந்து காப்பாளர் ஒருவரால் மதுபான போத்தலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட நபர் பொதுமக்கள், பயணிகள், சாரதி மற்றும் காப்பாளரினால் பிடிக்கப்பட்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் மதுபான போத்தலின் கண்ணாடி துகள்கள் பட்டு பயணியொருவர் காயமடைந்துள்ளார். தனியார் பேருந்து குழுவினருடன் ஏற்பட்ட நேர பிரச்சினை காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake நேற்று தெரிவித்தார். அரசியலமைப்புக்கு அமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் காவல்துறை மா அதிபர், அரச அச்சகமா அதிபர் மற்றும் அஞ்சல் மா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் விளக்கியிருந்தது. இந்த நிலையில் தேர்தலுக்கான திகதியை தீர்மானித்தல் மற்றும் வேட்பு மனுவை கோருதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது அரசமைப்பு திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினால் நிறைவேற்றப்பட்டாலும் மக்கள் கருத்து கணிப்பை நடத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு ஆலோசனை வழங்க வேண்டிய சூழ்நிலை ஜனாதிபதிக்கு உருவாகும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி குறித்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு முப்பது நாட்களுக்குள் மக்கள் கருத்து கணிப்பை நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக இரண்டு தேர்தல்களை நடத்த வேண்டிய சுமை இலங்கைக்கு ஏற்படுவதுடன் அது நெருக்கடியான நிலையை தோற்றுவிக்கும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு எச்சரித்துள்ளது. மக்கள் கருத்து கணிப்பை நடத்துவதற்கு மாத்திரம் பல பில்லியன் ரூபாவை செலவிட நேரிடும் என சுட்டிக்காட்டிய சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு போதுமான நிதி இல்லை என இலங்கை அரசாங்கம் பல தடவைகள் அறிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றம் அல்லது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் வரையறுக்க வேண்டிய அவசர தேவை ஏற்படவில்லை என அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்வைக்கப்பட்டுள்ள அரசியலமைப்பு திருத்தம் தேர்தல் முறையை மேலும் நெருக்கடிக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியாகும் என அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் அடிக்கடி ஏற்படும் நிலநடுக்கங்கள் தொடர்பில் பேராதனை பல்கலைக்கழக புவியியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் அதுல சேனாரத்ன தகவல் வெளியிட்டுள்ளார். பூமியின் உட்பகுதியில் ஏற்படும் விரிசல்களின் சிறு அசைவுகளே இந்த அதிர்வுக்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பூமிக்குள் இலங்கையின் மையப்பகுதி வருடத்துக்கு ஒன்று அல்லது இரண்டு மில்லிமீட்டர்கள் என்ற விகிதத்தில் மிக மெதுவாக உயர்ந்து வருகிறது. இதன் காரணமாகவே அதிர்வுகள் ஏற்படுகின்றன. உயரும் அளவு இடத்திற்கு இடம் மாறுபடும் எனவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக பூமியின் மேலோட்டத்தில் உள்ள கனிம வளங்கள் மூலம் அந்த இடங்களை அடையாளம் காண்பது மிகவும் எளிதானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்திற்கும் கந்தலாய் பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் இரண்டு புள்ளி ஏழு ஆக பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஐந்து மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. கடந்த ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வவுனியா பகுதியில் இரண்டு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஏற்றுமதி பயிர்களுக்கான உரங்களின் விலைகளை குறைப்பதற்கு கமத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி கருவா, தேயிலை மற்றும் தென்னை போன்ற பெருந்தோட்ட பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் பல வகையான உரங்களின் விலைகளே குறைக்கப்பட உள்ளன. இந்த உரங்களின் விலைகளை ஆயிரத்து ஐநூறு தொடக்கம் இரண்டாயிரம் ரூபாவால் மேலும் குறைக்குமாறு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர இன்று அரச உர கம்பெனிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த விலை குறைப்பை உடனடியாக நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. அம்பலாங்கொட கந்தமாவத்தை பகுதியில் நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதில் பிரபல கிரிக்கெட் வீரரான நாற்பத்தொரு வயதான தம்மிக்க நிரோஷன் வீடொன்றின் முன்னால் வைத்து துப்பாக்கியால் சுடப்பட்டுள்ளார். சுடப்பட்ட தம்மிக்க நிரோஷன் இலங்கையில் முதல் தர கிரிக்கெட் அணியான சிலா மேரியன்ஸ் அணிக்காக விளையாடிய முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஆவார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நியூசிலாந்தில் நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலக கிண்ண தொடரில் இலங்கை அணியின் கேப்டனாகவும் இருந்துள்ளார். அம்பலாங்கொடையில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் பாடசாலை கிரிக்கெட் கேப்டனாகவும் இருந்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எப்படி வந்தார் என்பது இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.